எதுக்கோ யூடியூப்புக்கு வந்தோம், ஏதோ ரைடு போகிறோம், ஏதோ வீடியோ போடுறோன்னு இல்லாமல் மக்களை பார்த்தா தான் நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குயா. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 என்ன சேர்த்து 18 பைக்கு இங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் போவாப்பில் ஹேண்ட் சிக்னல் பண்ணுறத நீங்கள் அப்படியே பின்னாடி கடத்துங்க. என்ன நல்ல மேடு ஏறி ஏறி இறங்குறதுனால நம்ம பார்க்க முடியுதுங்க ரைடர்ஸை. முன்னாடிலாம் அப்படி எண்ணி நம்ம டோட்டலாக என்னாச்சு என்னாச்சு நல்லா அழகாக பிளான் பண்ணி சொதப்புன ஜமால் ப்ரோ, நன்றி ப்ரோ.
எல்லையை போட சொன்னா டீ தான் போடுவேன்னு சொல்லி ஒருத்தர் அடம் பிடிச்சி இந்த டீயை வச்சு வச்சு உட்காந்துருக்காரு. எல்லாம் ஜூஸ் போட்டுட்டு இருக்கோம்.
நான் என்னதான் இருந்தாலும் இவ்வளோ பெரிய டீமோட நான் போயிருக்கேன். யாரும் மிஸ் ஆகல. வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப உம்லிங்களா rider. Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சேலத்தில் நிற்கிறேன். நம்ம வந்து யோசிச்சு பார்த்தா ரொம்ப ஒரு பெரிய விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இதயங்களை நம்ம வந்து கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது நான் என்னால் நான் சொல்ல மாட்டேன், நல்ல இதயங்கள் நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு நம்ம மேலே ஒரு மதிப்பு வச்சுட்டு நம்ம கூட சேர்ந்து ரைடு வர்றதுக்காக ஆசைப்பட்டு நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுனா அதுக்கு எவ்வளோ சப்போர்ட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட 30+ Riders இன்றைக்கி வந்து சேலத்தில் கூடுறோம். அதுவும் சேலத்தில் இல்லை, நம்ம வந்து மேட்டுப்பாளையம் ஊட்டிக்கு போகிறோம். இப்போ சேலத்துக்கு வந்து சென்னையிலேருந்து ஒரு குரூப்பும், அதாவது பெங்களூரு, ஓசூர், வேலூர் இந்த பக்கத்துலேருந்து ஒரு குரூப்பும் வந்து சேலத்தில் மீட் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மேட்டுப்பாளையம் வழியாக நம்ம வந்து ஊட்டி போக போகிறோங்க. மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய முகத்தில் வர்ற சந்தோஷத்தை நான் என்னுடைய உள்ளத்தில் அனுபவிக்கிறேன், அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம சொல்லி அவங்கெல்லாம் வர்றாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஏற்பாடுகளை நம்மளால் பண்ண முடியுது அப்படிங்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம் தான். எதுக்கோ யூடியூப்புக்கு வந்தோம், ஏதோ ரைடு போகிறோம், ஏதோ வீடியோ போடுறோன்னு இல்லாமல் ஒரு 4 மனங்கள், 4 நல்ல இதயங்கள் மகிழ்ச்சியாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு சின்ன கருவியாக நான் இருக்கிறதே எனக்கு பெரிய சந்தோஷம். நேற்று நைட்டு வந்து இந்த ஹோட்டலில் தங்கியிருந்தேன், ஹோட்டல் ப்ளூ ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அது எங்களுக்கு வந்து நைட்டு வந்து இங்கே சேர்றதுக்கு 10 மணி ஆகிடுச்சு. ரூமு தேடுறதுக்கு முடியலை. 2-3 ரூம் போய் கேட்டோம், எல்லாம் ஃபுல்லு ஃபுல்லுன்னாங்க. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லி படுத்தாச்சு. ரொம்ப ஒன்றும் இதுன்னு சொல்ல முடியாது. ஓகே, ஆவரேஜ் 1200 ரூபாய்க்கு ஏசி ரூம் கொடுத்தாங்க. ரொம்ப புண்ணியமாக போச்சு. நானும் நம்ம ஆஸ்லின் ப்ரோவும் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஆஸ்லின் ப்ரோவும் வந்திருந்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வீட்டு ரூமில் இருக்க மாட்டாமல் காலைல வண்டி இதில் தான் நிறுத்தியிருந்தார். இதுலேருந்து நிறுத்தி அவர் வந்து ஏற்காடு பக்கத்தில் ஏற்காடு இருக்குது, 40 கிலோமீட்டர் என்னமோ, ஆமாம் 40 கிலோமீட்ரு. ஸோ நான் ஏற்காடு போயிட்டு அங்கே உங்கள்கிட்ட வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் ப்ரோ, காலையில் எதுக்கு நான் தண்டத்துக்கு உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. வந்துட்டு இருப்பாரு, நேரம் ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காரு. இப்போ Riders வந்து ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து சேலத்தில் நந்தி ஹோட்டல் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஸ்பாட் போட்டிருக்கோம். ஸோ இப்போ நான் வண்டி எடுத்து அங்கிட்டே போகிறேன். சரியா, மக்களை பார்த்தா தான் நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குயா. போவோம், நேராக போயிட்டு அவங்கள பார்த்து அவங்க கூட இருக்கிற நேரத்தை நம்ம உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம நட்புதாரர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த வீடியோ ஃபுல்லாக ஃபன் பண்ண போகிறோம், ரைடு பண்ண போகிறோம். அதை பாருங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
1 2 3 4. சரி காய்ஸ், எல்லாருக்கும் குட்டமணிங்க தெரியாது, என்னன்னு தெரியாது, ஏதோ ஒன்று. வணக்கம் எல்லாருக்கும். நம்ம செம சூப்பராக இருக்குது ரைடு. எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா காலையிலேருந்து? ஓகே, வேற லெவலு. ஆனால் அது நல்லா நிறைய பேர் வருவாங்க, அங்கேருந்து வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் நம்மளுடைய அடுத்த பாயிண்ட் தான், எல்லாரையும் நம்ம முகம் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ மேக்ஸிமம் அவங்களுக்குள்ள ஒரு நட்பு கிடைச்சிருக்கோம், அப்படிதானே? ரைட், ஓகே. ஒரு நல்ல பாண்டிங் வந்திருக்கோம். எல்லாருக்கும் வண்டி கரெக்டாக இருக்கா? எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கா? யாருக்கும் ஏதாவது ஓகே. இல்லை, இதில் மேலே ஏறுறது வந்து எல்லாம் குரூப்பாக. இப்போ நம்ம இதில் 15 20 பைக் இருக்கோம்னா 15 பைக்காக போனால் கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்களாம். இப்போ அது ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு போல இருக்கு. நீங்கள் திரும்பி போயிடுங்கம்பாங்களாம். எங்கே போகிற ஏது போகிறேன்னு கூட கேள்வி கிடையாது, திரும்பி போங்க. அதனால என்ன பண்ணுங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5 பைக்கர்ஸ் தான் ஒன்றாகணும். நான் வந்து அது மேட்டுப்பாளையத்துலேருந்து உங்களை தனித்தனியாக பிரித்து அனுப்புவேன். ஒரு 5 பேர் முன்னாடி ஏறின உடனே நான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இன்னும் ஒரு 5 பேர், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு 5 பேர், அந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். சரிங்களா? நம்ம வந்து மேட்டுப்பாளையத்தில் லஞ்சு முடிச்சிருவோம். சரியா? லஞ்சு முடிச்சு தான் மேலே ஏறுவோம். அப்போ வந்து உங்களுக்கு தெர்மல் லைனர் இருந்தால் அப்பயே போட்டுருங்க நீங்கள். ஏன்னா மேலே நல்லா குளிர் இருக்கும், ஏற ஏற கோத்தகிரி ரோட்டு நல்ல குளிரே இருக்கும். நேற்றுலாம் நைட்டு 7 டிகிரி வரைக்கும் போச்சுன்னு சொன்னாங்க. ஸோ நல்லா இருக்கும். அதனால தெர்மல் லைனர் கொஞ்சம் போட்டுக்கிடுங்க. நம்ம மேலே ஏறுவோம். ஏன்னா இடையில நின்று நம்ம போட்டுட்டு இருக்க வேண்டாம். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு பிரேக் மட்டும் விடணும். என்ன ப்ரோ? 150 கிலோமீட்டரு இங்கேருந்து நம்ம மேட்டுப்பாளையம் ரோடு, அந்த நம்மளோட லொக்கேஷனு. அதில் வந்து ஒரு 60லேருந்து 75 கிலோமீட்டரில் ஒரு பிரேக் விடுவோம், ஒரு டீ பிரேக்கு. ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து எல்லாரும் கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட நம்ம வந்து எத்தனை பைக்கு? ஹாய் ப்ரோ. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 என்ன சேர்த்து 18 பைக்கு இங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். அங்கங்கேருந்து தமிழ்நாட்டில் அங்கங்கேருந்து வந்துடுவாங்க, அங்கே போயிருப்பாங்க மேட்டுப்பாளையத்துக்கு. இப்போ வந்து நம்ம ஹிமாலயனும் கூட வருது. கிட்டத்தட்ட பவானி வரைக்கும் ஹிமாலயன் கூட வருதுங்க. நம்ம டோட்டலாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்புவோம். ஒரு சின்ன ஃபோட்டோ ஷூட் மட்டும் முடிச்சுட்டு லைனப்பில் எல்லோரும் ரெடியாக இருக்காங்க. கொஞ்சம் பேருக்கு ஃபியூல் மட்டும் போடணுமா, அதை மட்டும் போட்டுட்டு நம்ம அப்படியே போயிட்டுருக்கலாம். புது க்ளவுஸுங்க. இந்த க்ளவுஸை பற்றின கூட ரிவ்யூலாம் நான் போடவே இல்லை பற்றிலாம், அவசரத்துக்கு வாங்கினது க்ளவுஸ் இல்லை பற்றிலாம். இந்த மதராசி மோட்டோ விளாக்ஸ் வந்து கடை வந்து இந்த இதில் தான் இருக்குது, அதனால் அங்கே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போது ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் போவாப்பில் ஹேண்ட் சிக்னல் பண்ணுறத நீங்கள் அப்படியே பின்னாடி கடத்துங்க. என்ன கொஞ்சம் டக்கு அந்த ஹேண்ட் சிக்னலை மதிங்க. ஒரு பேரிகார்டு வந்தாச்சுன்னா சொன்னால் டக்குன்னு, ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆகும். இப்போ இது வரைக்கும் வந்திருப்பீங்க தெரியும், சொல்கிறேன். இப்போ நம்ம நிறைய பேர் இருக்கும்போது மிஸ் ஆகிடக்கூடாது, ஓகேங்களா? ஓகேங்க.
இருக்கையில் வெயிட்டு கூடின வண்டி என் வண்டி தான். Okay bro, super. வரட்டுமா? இல்லை நீங்கள் வாங்க, நீங்கள் முதல்ல வாங்க, வாங்க ப்ரோ, அதில் உட்காருங்க.
ஒரு ஃபோட்டோ வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறேன், வீடியோ ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம்.
ஆ okay okay. காலையில் என்னடான்னா 16 டிகிரியா 17 டிகிரியா வந்துச்சு. இப்போ என்னடான்னா அடிச்சு கொளுத்துது வெயில். நம்ம 11 மணிக்கு இங்கேருந்து கிளம்பிடலான்னு பார்த்தோங்க, 12:15 ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்தவங்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்ட்டு நானும் விட்டுட்டேன். அதனால் ஒரு மணி நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்தாங்க. எல்லா இடத்துலேருந்து வந்திருப்பாங்களா, அவங்களே காலையிலேருந்து 300 350 கிலோமீட்டர் வராங்க. ஒரு நல்ல ரெஸ்ட் எடுக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ ஃபுல் ஸ்ட்ரெச்சு. ஃபஸ்ட்டு டோல்கேட் இந்த ரோட்டில். ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ என்னென்னா ஒரு 3-4 இடத்துல பாலம் வேலை நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம சோளம் வந்தாலே பாலத்தை பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்க பார்த்து கடுப்பாகும். இத்தனை பைக்கர்ஸ் கூட போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. 20 பேர் மாற்றி மாற்றி போகிறதுனால கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆஹா, பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் ரோடு காலியாக இருக்குது. நம்ம Riders அப்படியே நான் காட்டுறேன். இது வந்து அப்பாச்சி RTR, அது எக்ஸ்பல்ஸு, அப்படியே லைனாக போகிறாங்க பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? ஹைவேல நல்லா மேடு ஏறி ஏறி இறங்குறதுனால நம்ம பார்க்க முடியுதுங்க ரைடர்ஸை. செம. பல்சரு, ஆர்சி, இன்ட்ரூடரு.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா BMW, இது என்னது இம்பல்ஸு, சுசுகி, இம்பல்ஸ் இல்லைங்க அது என்னது இனோபை, RTR, Suzuki, நம்ம விஸ்ட்ரோமு, புல்லட்டு கம்மியாக தான் இந்த ரைடில் வந்திருக்குங்க. எல்லாம் கொஞ்சம் ஃபேமஸான வண்டிகள் தான் வந்திருக்கு. புல்லட்டு கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. அவர் தான் இருக்கிறதுலே கம்மி சிசி, SP 125 வேறு லெவலு. இப்போ வந்து இவர் ஹெட்டாக எடுத்துக்கிட்டு இருக்காரு. பெங்களூர்லேருந்து ஜமால் பாய், நியூ ஹிமாலயன். சூப்பர். அது எப்படின்னா, இந்த ஒரு வாத்தியார் ஸ்கூலில் இருக்க பிள்ளைகள் ஏகப்பட்ட பிள்ளைகள் இருந்தாலும் அவங்கள மனங்கோணாமல் அப்படியே மேய்ப்பார்ல, அந்த மாதிரி மேய்ப்பாருன்னு இப்போ சொல்லிட முடியாது, அவர் ஃபாலோ பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து நம்ம நண்பர்கள் 20 பைக்கு போனாலும் அதை முன்ன பின்ன போயிட்டு பார்த்துக்கிட்டு அவங்க பின்னாடி போகிறவங்க முன்னாடி போகிறவங்க எல்லாரையும் ஒரே ஈக்குவலாக வர வைக்கிறதுக்கு நான் முன்னாடி பின்னாடி போயிட்டு வந்துட்டுருக்கேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அந்த ஒரு சிஸ்டம். நான் ஃபஸ்ட்டு போயிட்டு முதல்ல அவங்க எல்லாரும் போயிட்டுருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்படியே ஸ்லோவாகி இப்போ கடைசியாக டெய்லாக நான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த ரோடு வந்து ஏன் இவ்வளோக்குள்ள பாலங்கள் போட்டுட்ருக்காங்கன்னு தெரியலையே. முன்னாடிலாம் அப்படி எண்ணி நம்ம டோட்டலாக முன்னாடிலாம் நம்ம எண்ணி டோட்டலாக போட்ட மாதிரி அப்படியே கரெக்டாக பாயிண்டில் போகலாம். இப்போ என்ன ஏகப்பட்ட பாலம் போட்டுட்ருக்காங்கங்க. ஒருவேளை இதை விட ஸ்பீடாக போகிறதுக்கு வச்சுருக்காங்களா, பாலம் போட்டுட்ருக்காங்களா? பரவாயில்ல தான், இருந்தாலும் இது கொஞ்சம் நமக்கு ரொம்ப நேரம் ஆகுது பற்றிலா, கடுப்ஸ் ஆகுது, கடுப்ஸ். அது குரூப் ரைடு எல்லாரும் டைவர்ஷன் ஆகி டைவர்ஷன் ஆகி போகிறாங்களா, கொஞ்சம் லேட்டாகவும் ஆகுது. நம்ம பிளான் பண்ணது வந்து டைம் இப்போ வந்து மணி 1 மணி ஆகுது. நம்ம ஆக்சுவலி 2 மணிக்கு அங்கே இருக்கணும்னு பிளான் போட்டோம் மேட்டுப்பாளையத்தில். 2 மணிக்கு இருந்துட்டு சாப்பிட்டுட்டு 3 மணிக்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பி மேலே போகணும் மலை மேலேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி நாங்கள் போகிறதுக்கே 3 மணி ஆகும், 3, 3:30 ஆகும். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு 4:30 5 மணிக்கு தான் நம்ம மலை மேலே ஏறணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் போனால் தான் சீக்கிரமாக ரூமுக்கு போக முடியும். அது வேறு லொக்கேஷன் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. என்னாச்சு என்னாச்சு?
போலாமா? இங்க லைன் அப் பண்ணிக்கலாம்னு பார்த்தா டீ கடைக்கு நிறுத்த அடுத்தது.
ஆ
அதான் இங்க கொஞ்சம் ப்ராடா இருக்கு ரோடு, அதனால நிறுத்திட்டு அப்புறம் போய்க்கலாம்னு எடுத்துக்கலாம்ல, போலாம்ல.
அப்படியா?
எல்லாம் வந்துட்டாங்களே.
ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
பாலம் எப்போ விழுன்னு தெரியல, ஆடினே இருக்குது.
இல்லை இல்லை இது ஆடாது பிரிட்ஜா?
சீக்கிரம் கிளம்பு.
மூஞ்சிய கட்டி விட்டுருக்கீங்க.
ஹாய் ப்ரோ, நீங்கள் முன்னாடி போங்க.
ஆ பா சீனியர் ரைடர் வேறு லெவலில் இருக்க லைட்டிங். ஸோ இந்த குரூப் ரைடில் வந்து ஃபஸ்ட்டு பிரேக்குங்க, பெருந்துறை பக்கம். என்ன நல்ல அழகாக பிளான் பண்ணி சொதப்புன ஜமால் ப்ரோ, நன்றி ப்ரோ. ஒரு ஸ்டாப்பு போட சொன்னா 4 பேரை பிச்சு விட்டாங்க. இங்கே 4, அது ஒரு காடு அந்த பக்கம் பாருங்க, இளநீ கடையில் 4 பேர் 5 பேர் பாருங்க. இளநீ கடை சூறையாடப்பட்டது நம்ம ரைடர்ஸ்னால. என்ன
இளநியை போட சொன்னா டீ தான் போடுவேன்னு சொல்லி ஒருத்தர் அடம் பிடிச்சி இந்த டீயை வச்சு வச்சு உட்காந்துருக்காரு. எல்லாம் ஜூஸை போட்டுட்டு இருக்கோம்.
அதாவது வெயில் நேரத்தில் டீ குடிச்சாதாங்க பலன் கிடைக்கும்.
அதான் இல்ல இந்த பலன் தெரியும், பின்னால தெரியும்.
உச்சி வெயில்ல உச்சி வெயில்ல கூலா டீ சாப்பிட்றாரு.
அடுத்த 50 கிலோமீட்டர்ல அந்த பலன் தெரியும்.
ஆமாம், உச்சி வெயிலில் ஜில்லுன்னு ஒரு டீ. இதான் என்னோட ஸ்டேட்டஸ் போடுறது, நல்லாயிருக்கும் டீ. அதுவும் பாருங்க, ஏ அப்பா டீயே கப்பியா. கைஸ், நம்ம அண்ணனுக்கு நான் வாழ்த்து சொல்லிக்கிடுவோம். அவ வந்து நம்ம வண்டி தெரியுதா? Right, super. இவ நான் ஊர் வந்து பவானி, அங்கே போகாமல் நமக்காக இங்கே இவ்வளோ தூரம் ரைட்டு வந்துருக்காப்புல. ரொம்ப நன்றி ப்ரோ. பார்க்கலாம் அடுத்த நேரம் கண்டிப்பாக வாங்க. ஏதோ சில சில காரணங்களால் அவரால் வர முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வருங்க. எங்கே போட்டாலும் வரணும், தமிழ்நாட்டில் எங்கே போட்டாலும் கண்டிப்பாக வாங்க வாங்க. ஓகே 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 கைஸ், அப்படியே வந்து டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. செமையாக இருக்குங்க ரைடு வந்து, நமக்கு ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியை தருது. நான் என்னதான் இருந்தாலும் இவ்வளோ பெரிய டீமோடு நான் போயிருக்கேன். நான் 22 பைக் ஆயிடுச்சுங்க. இப்போ ஈரோடுலேருந்து ஒரு நண்பர் சேர்ந்தார். இவ்வளோ பைக்கு கூட நான் போன அது டவுட்டாக தான் இருக்குது, எனக்கு ஞாபகம் இல்லை. நம்ம அருண் ப்ரோ கூட போயிருக்கோம், 120 பைக்கு கூட போயிருக்கோம், அது வேறு விஷயம். இப்போ நம்மளுடைய ரைடு நம்ம எப்படி போனோம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு இது வரைக்கும் ஞாபகம் இல்லை. மகிழ்ச்சியாக இருக்குது. வெயில் தான் போட்டு கொளுத்தி எடுக்குது மனுஷங்களை. மதுரையில் நேற்று வரும்போது கூட இவ்வளோ வெயில் இல்லைங்க. இன்றைக்கி என்னென்னா சரியான வெயில். இந்த ரெஸ்ட்டு போடலைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சரிங்களா? அதனால் போட்டது நல்லது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பாட்டு போட்டிருக்க மேட்டுப்பாளையத்துக்கு 2-3 பேர் வந்துட்டாங்க. அந்த பக்கம் சவுத்து தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்கெல்லாம் அவங்க மேட்டுப்பாளையம் வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் தான் லேட்டு, இன்னும் 1.5 மணி நேரம் ஆகும், அதாவது 1.25 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி கூகுள் சொல்லுது. கொஞ்சம் விரட்டினோம்னா ஈஸியாக போயிடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க தெரியுமா? காயல் உனக்கு குரூப் ரைடு செட் ஆகாது காயல், நீ சோலோவா போனா தான் உன் பர்ஃபார்மன்ஸ்லாம் புலி மாதிரி இருக்கு, வேற லெவலில் இருக்குன்னு சொல்லுவிய. எனக்கு தான் தெரியும் இந்த நேரத்தில் நம்ம இவ்வளவு நட்புதாரர்களோட டிராவல் ஆகிட்டு இருக்கிறது என் மனசு எவ்வளோ சந்தோஷப்பட தெரியுமா? அந்த ஒரு சந்தோஷம் தாங்க. எல்லா நேரமும் சோலோவா போயிடுறதை விட, நமக்கு தெரியாதவங்க கூட ரைடு போகிறத விட, நம்மளை பிடிச்சவங்க கூட ரைடு போகிறதுங்கிறது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஸோ அந்த சந்தோஷத்தோடு தான் போய்கிட்டு இருக்கேன். அதனால நீங்கள் தயவு செஞ்சு உங்களோட எண்ணத்தை மாற்றிக்கிடுங்க, இல்லைன்னா நான் இப்படி எண்ணமாக இருக்கிறத விட்டுருங்க, ஓகேங்களா? இப்போ இவ்வளோ நேரம் இந்த ரோட்டில் வந்தாச்சு. இன்னும் ஒரு 1 கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட்டு இறங்கி கீழே சர்வீஸ் ரோட்டில் போய் மேட்டுப்பாளையம் ரூட்டில் திரும்பணுமா? யாரும் மிஸ் ஆகல?
இல்லை அதான் நான் தான் டைல் இல்லை, இங்கே இப்போ யாரும் போகல. Okay okay super bro. Avinashi வந்தாச்சு. இப்போ வந்து இங்கே ஒரு நண்பர் சேர போகிறாரு, சிவா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் ஏற்கனவே திருப்பூரில் அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நேற்று சேலத்துக்கு வந்துடுறேன்னாரு. பட் ஆனால் உடம்பு சரியில்லாதனால வர முடியல. ஸோ எல்லோரும் லெஃப்ட் இறங்கணும், பார்த்து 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 போங்க. அவினாசி போயிட்டு மேட்டுப்பாளையத்துக்கு ரைட்டில் திரும்பணும். இன்ட்ரூடர் பாருங்களேன், பயங்கரமான குரூசர் வண்டிங்க இப்போ இருக்கிறதுல. கிட்டத்தட்ட எல்லா ரைடர்ஸுமே வந்து எக்ஸாஸ்ட் ஆகிட்டாங்கங்க. அதனால் நம்ம ரெஸ்ட் பண்ணுற டைம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட நான் ஒரு 10 நிமிஷத்தில் போயிடலாம். ஆனால் எல்லாருமே ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகி அங்கேன்னு ஒரு டீ கடையில் எல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க. நான் வரலன்னு சொல்லிட்டு ஓரம் கட்டிட்டு அங்கே எல்லாம் ஹெல்மெட்டை கழட்டிட்டு சாப்பிட போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்பா போங்கப்பா, நல்லா இருப்பியா, நம்மளுடைய டெஸ்டினேஷனில் போய் ரெஸ்ட் எடுத்தால் தான் அந்த பிளான் படி கரெக்டாக போகும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தள்ளி விட்டுருக்கு. இப்போ எல்லாரும் அங்கே போயிட்டுருக்காங்க. நமக்கு பின்னாடி ஒரு 3 பேர். இப்போ வந்து மேட்டுப்பாளையம் பக்கத்தில் வந்தாச்சுங்க. இன்னும் வந்து நமக்கு ஒரு 11 கிலோமீட்டருக்கு அவினாஷி அன்னூர் ரோடு. ஸோ அந்த இடத்துல நம்ம ஆர்யா பவனில் ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து டீம் பிரித்து மேலே போக போகிறோம். ஊட்டிக்கு போகிறது வந்து பயங்கர டாஸ்காக இருக்க போகுதுங்க உண்மையில். ஏன்னா இன்னைக்கு லாங் வீக்கெண்டு, எல்லா வண்டிகளும் ஊட்டிக்கே அப்படிங்கிற மாதிரி வண்டியெல்லாம் ஊட்டிக்கு அடித்து நொறுக்கி எடுத்து போய்கிட்டு இருக்கோம் வண்டி. நம்ம அதனால் கொஞ்சம் உஷாராக தான் போகணும். நம்ம டீம் பிரித்து அனுப்ப போகிறோம் மேலே. மொத்தமாக 30 பேர் பைக்கு 25 பைக்குன்னு போச்சுன்னா நமக்கு அங்கே மேலே ஆப்பு ரெடியாக இருக்குன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. அதனால் நம்ம அங்கே வந்து அந்த தப்பை பண்ணாமல் இங்கேயே டீமை பிரித்து எப்பா கொஞ்சம் கொஞ்சமாக போய் சேர்ந்து டெஸ்டினேஷன் போயிருங்கப்பா, ஊட்டிக்கு நம்ம ரெசார்ட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்ல போகிறேன். செம்மையான ஒரு ரோடுங்க, ரெண்டு பக்கம் மரங்கள் அடர்ந்த காடு. இதில் எல்லா ரைடர்ஸும் போகும்போது நம்ம வீடியோ எடுத்தோம்னா வேறு லெவலில் வந்திருக்கோம். பட் எல்லாரும் டெஸ்டினேஷன் ரீச் ஆகிட்டாங்க போல இருக்கு. நாங்கள் ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கோம். அப்பாச்சி RTR பாருங்களேன், 160 200 160? செம்மையாக மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காரு பாருங்க, நல்லா இருக்கு. சார் லேட் ஆகிட்டு சார் வாங்க. தேனி, தேனி தானே? சூப்பர் சூப்பர், ஃபஸ்ட்டு வந்துட்டீங்க. மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வேறு லெவல் வேறு லெவல். எல்லாரும் வாங்க ப்ரோ வாங்க. ஆ ஐயா வாங்க, ஐயா வாங்க, அக்கா வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப உம்ளிங்களா ரைடர் ப்ரோ வாங்க, நல்லா இருக்கீங்களா? சூப்பர். ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டாங்களோ? இப்போ தான் இருந்தீங்களா? சரி சரி, இதுதான் ஃபஸ்ட்டு. என்ன நீங்கள் ஃபஸ்ட்டு? வேறு லெவலு. எல்லாம் சாப்பிட்டீங்களா? Okay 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 okay. ஆமாம், டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டு பட்டுன்னு கிளம்புனா தான் நல்லாயிருக்கும். அவங்க உங்கள் வண்டி எங்கே? உங்கள் வண்டி எங்கே சார்? ஓ அந்த இருக்கு அந்த இருக்கு. வேறு லெவலு.
கோச்சிக்காதீங்க சார், கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
ஒன்றும் இல்லை, இது அப்படித்தான் இருக்கு.
அப்படியா?
ப்ரோக்ராம்னா அப்படித்தான் இருக்கணும்.
அப்படியா?
அப்போ தான் அதுக்கு ஒரு த்ரில்லிங் இருக்கு.
தெருவில் இருக்குண்ணே.
இல்லைன்னா எல்லாம் வந்தால் கரெக்டாக வந்து கரெக்டாக போனேன். என்ன கல்யாணமாக பண்ணுறேன்.
ஆமாம், ஒரே ஒருத்தர் மட்டும் வரணும், கொஞ்சம் கை போடுங்களேன், நான் போயிட போகிறேன். இல்லை இல்லை, நான் பார்த்துட்டு. ஸோ ஓகே கைஸ், எல்லோரும் வந்தாச்சு. நம்ம அப்படியே சோத்தை தின்னுபிட்டு டீமை பிரித்து அப்படியே மேலே அனுப்புகிற வேலையை பார்க்கணும். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிடுறேன். அடுத்த வீடியோவில் தரமான ஊட்டி மேட்டுப்பாளையம் ரோட்டில் ட்ராவல் பண்ணுற வீடியோ வரும். கண்டிப்பாக ஸ்டேட்யூண்டாக இருங்க. நாளைக்கே வந்துடும். வீடியோக்காக வெயிட்டிங்.